இன்றைய Chai with Chithra Social Talk நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற விருந்தினர் ஊடகவியலாளரான G.Karthikeyan. பொருளாதார பலமில்லாத ஒரு எளிய குடும்பத்திலே பிறந்து ஊடக உலகில் பல உயரங்களை தொடுகின்ற வாய்ப்பினை பெற்ற திறமையான ஒரு நெறியாளர் தான் karthikeyan. 18 ஆண்டுகளுக்கு மேலாக ஊடகங்களிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற இவர் இந்த சமூகம் மேம்பட என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் ஊடக உலகிலே தான் பெற்ற அனுபவங்களை பற்றியும் இந்த நேர்காணலிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.
Chai with Chithra Social Talk.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் கனவுலும் நினச்சி பார்க்காத ஒரு துறையில் வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து பிரபலமாயிருக்கீங்க. எங்கே வந்து அந்த வாய்ப்பு?
+2 முடிச்சுட்டு என்னெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு நண்பர்களோட பேசும்போதெல்லாம், நான் படித்த அந்த 90களின் தொடக்கத்தில் வந்து ஒன்று மெடிக்கல் இல்லைன்னா இன்ஜினியரிங் அப்படின்றதான் பிரதான வாய்ப்புகளாக சொல்லப்பட்டது. உண்மையை சொல்லணும்னா எனக்கு மற்ற படிப்புகள் குறித்த ஒரு ஆழமான புரிதெல்லாம் அந்த சூழல்லே இல்லை.
இல்லை.
ஒன்று டாக்டர் ஆகணும், இல்லை இன்ஜினியர் ஆகணும். அதுலேயும் கிரேடு இருந்தது. டாக்டருங்கிறது ஃபஸ்ட்டு கிரேடு, கொஞ்சம் குறைவான மதிப்பெண்கள் வாங்கினா இன்ஜினியரிங் போயிடலாம் அப்படின்றதான்.
ப்ரிஃபரன்ஸ்
அந்த அடிப்படையில் நான் இன்ஜினியரிங் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் என்னுடைய பிரதான தேர்வுங்கிறது வந்து தமிழ் இலக்கியம் தான். அந்த மொழி மீது எனக்கு இருக்கக்கூடிய ஆர்வம், அந்த படிப்பு, அது சார்ந்து வாசிப்பு, வேலையையும் அப்படியே அமைச்சுக்கணுன்னு தான் நான் வந்து விருப்பப்பட்டேன். ஆனால் அதற்கான சூழல் வந்து அப்போது இல்லை. ஒரு சமூக அழுத்தம் வந்து இருந்ததுனால இன்ஜினியரிங் அப்படின்றத தேர்ந்தெடுத்தேன்.
அமையல.
மெடிக்கல் வந்து எனக்கு இயல்பிலேயே இந்த ஊசி, மருந்து, ரத்தம் இதெல்லாம் வந்து எனக்கு இயல்பிலேயே என்னால் வந்து அதை டாலரேட் பண்ணிக்கக்கூடிய இது இல்லை. அதனால் நான் பொறியியல் போயிட்டேன். இயந்திரங்களோட ட்ராவல் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனாலும் மனசுக்குள்ளே அந்த இலக்கியம் சார்ந்த ஒரு ஆசை வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பொறியியல் படிப்பு முடிக்கக்கூடிய சமயத்தில் தான் நம்ம அரசு தேர்வுகளுக்கு தயாராகிடலாம், இந்த துறையில் நம்மளால் வந்து முழு மனதோடு வேலை செய்ய முடியாது அப்படின்னு ஒரு +2 படிக்கும்போதிலிருந்தே அந்த ஒரு ஆசை சின்னதாக இருந்துகிட்டே தான் இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் தான் நான் வந்து சென்னைக்கு வரேன். சென்னைக்கு வந்து அரசு தேர்வுகளுக்காக நிறைய போட்டித் தேர்வு மையங்கள்லாம் போய் பார்த்துட்டு அந்த தயாரிப்பு பணிகளை தான் நான் வந்து தொடங்குறேன். இப்போ வீட்டில் வந்து நம்ம சொன்ன மாதிரி இவன் வந்து போலையே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் இருந்தது.
வருத்தம்.
இது ஒரு
உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் உங்களை மருத்துவராக்கி பார்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க தான்.
அம்மாவுக்கு டாக்டர் ஆகி பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அப்பா வந்து ஆசிரியருங்கிறதுனால டாக்டர் மேலே ஒரு அவருக்கு பிடித்தம் இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் ஒரு பிடிச்ச படிப்பாவது போகணும், ஒரு உத்தரவாதமான ஒரு வேலையில் போய் பையன் இருந்துடணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஆசிரியர், ஒரு சாதாரண பெற்றோர் மனநிலையும் அதுவாக தான் இருந்தது. நான் இங்கே சென்னைக்கு வந்து இந்த போட்டித் தேர்வுகளுக்காக தயார் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. அடிப்படையான தேர்வுகளுக்கு தங்குறதுக்கு சாப்பாட்டுக்கெலாம் பணம் தேவைப்பட்டது. அப்போ நான் வந்து பார்ட் டைமாக ஏதாவது ஒரு வேலை செய்யலான்ட்டு நான் மொத மொதன்னு போன இடம் வந்து ஒரு லாட்ரி கடை, லாட்ரி சீட்டு விற்கிற கடைக்கு போனேன்.
ம்.
தெரிஞ்சவர் மூலமாக தான் நான் போனேன். அவர் என்கிட்ட சொன்னார், கொஞ்ச நேரம் வந்து பார்த்தா போதும், இங்கே இருக்கக்கூடிய வரவு செலவு கணக்கை மட்டும் ஒழுங்குபடுத்தி என்கிட்ட கொடுத்துட்டா போதும், மற்ற நேரத்தில் நீங்கள் போய் படிங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டார்.
ம்.
எனக்கும் அது ஒத்து வந்துச்சு. குறைந்த நேரம் வேலை செய்கிறது, கணக்கு வழக்கை மட்டும் பார்த்து அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறது, வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை, எனக்கு ஊதியமாக தராமல் நான் சாப்பிட்ற மெஸ்ஸுக்கு வந்து அந்த காசை அவர் அப்படியே கட்டிடுவார்.
ம்.
2000 ரூபா வந்தால் கட்டிடுவார், கூட 200 300 வந்தாலும் கட்டிடுவார். சம்பளம்னு என் கையில் அவர் வந்து தர்றதில்ல. சம்பளம் எனக்கு எப்படி வரும், எனக்கு காசு எப்படி வரும் அப்படின்னா, பரிசு சீட்டு விழுகுதில்ல லாட்ரியில், அப்போ வந்து யாராவது 50,000 விழுந்தால் ஒரு 500 ரூபா, 1,00,000 விழுந்தால் ஒரு 1000 ரூபா, அந்த மாதிரி ஒரு டிப்ஸாக கொடுப்பாங்க.
ஓ, டிப்ஸு. ம்.
அது 30 நாட்களில் சில நாள் வந்து பரிசு விழுந்து சந்தோஷத்தில் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. 30 நாள் ஒரு பரிசு சீட்டு கூட விழாமல் கூட இருந்திருக்கு.
ம்.
அந்த சமயம் நண்பர்கள் மூலமாக நான் வந்து சமாளிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த லாட்ரி சீட்டு தடை வந்த பிறகு இன்னொரு பார்ட் டைம் வேலையை வந்து செய்யணும் போது நான் தங்கியிருந்த வீட்டின் உரிமையாளர் வந்து டேபிள் நாற்காலிலாம் விற்கக்கூடியவர். அவங்க சொன்னாங்க, நீங்கள் விற்றுங்க, அதில் கமிஷன் நான் வந்து தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி எங்களை பார்த்தாங்க.
அருமை
ரொம்ப சென்னை வந்த பிறகு எனக்கு கிடைத்த என்னுடைய குடும்பம், இன்னொரு குடும்பம் அவங்க.
அருமை அருமை.
நாங்கள் வெளியே போயிட்டு வருவோம், பார்த்தா சமைச்சிருக்கோம். கேட்டால் அந்த பாட்டி வந்து சமைச்சு வச்சுருப்பாங்க, இல்லை அந்த அக்கா சமைச்சு வச்சுருப்பாங்க. இன்றைக்கி சர்வெண்ட் வரலப்பா, அதான் நாங்களே சமைச்சு வச்சுட்டோம்பாங்க. அவ்வளோ பாண்டிங்காக குடும்ப உறுப்பினர் மாதிரி பழக ஆரம்பித்தாங்க. அவங்க சொன்னாங்க, பார்ட் டைமாக நீ வந்து டேபிள் நாற்காலி இந்த கம்ப்யூட்டர் சேர் டேபிள்லாம் விற்கிறது. நான் அப்போ இந்த கடைகளுக்கெல்லாம் போய் கேட்டு அதில் வரக்கூடிய இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அதை கொஞ்சம் கான்ட்ராக்ட் பேஸில் பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது ரொம்ப சிக்கலாக இருந்தது. ஏன்னா அவங்க கிரெடிட்டை நம்பி நம்ம இந்த சேரை வாங்கணும். அது சில சமயம் அந்த பணம் வரும், வராமலும் போகும். அந்த இழப்பை சரி செய்யக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட அப்போ பொருளாதார வசதி இல்லைங்கிறதுனால திடீர்னு ஒரு நாள் நான் வந்து செய்தித்தாள் பார்க்கும்போது பதநீர் விற்கிறதுக்கு ஆள் தேவை அப்படின்னு ஒரு விளம்பரம் வந்துச்சு.
கீழே வந்து இந்த கதர் பனை வாரியம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. தொலைபேசி எண் கொடுத்துருந்தாங்க. அந்த லேண்ட்லைன் நம்பருக்கு ஃபோன் பண்ணால், இது மாதிரி 2000 ரூபா டெபாசிட் கட்டினீங்கன்னா ஒரு ஐஸ் பெட்டியும் அது குறைவான பதநீரை நாங்கள் கொடுத்துருவோம், நீங்கள் விற்றுட்டு கடைசியாக 2 மாதம் 3 மாதம் விற்றுட்டு டீல் முடிச்சுட்டு போகும்போது நீங்கள் இந்த ஐஸ் பெட்டியை ரிட்டர்ன் பண்ணிடலாம், அந்த காசை நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. ஒரு 2000 ரூபாயில் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. 2000 ரூபா கட்டினா பெட்டியும் கிடச்சிரும் பதநீரும் கிடச்சிரும் அப்படின்ட்டு இந்த அசோக் நகர் லைப்ரரி பக்கத்தில் கடையை போட்டோம்.
ம்
காலையில் 5 மணிக்கு வந்துடணும்.
ம்
லாரியில் கொண்டாந்து மூட்டையில் பதநீரை போட்டுருவாங்க. அந்த இடத்துல நாங்கள் எடுத்து அதெல்லாம் தண்ணி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு, வாக்கிங் போகிறவங்க தான் எங்களுடைய மெயின் கஸ்டமர்ஸ், அவங்களுக்கு அந்த பதநீரை விற்போம். நானும் தம்பியும் அப்போ என் கூட தங்கியிருந்தாப்புல, நானும் தம்பியும் சேர்ந்தே விற்போம். ஒய்ஃபோட தம்பியும் வந்திருந்தாப்புல.
ம்
எல்லாருமா சேர்ந்து அந்த பிஸ்னஸை பண்ணோம். அப்புறம் அந்த அதில் வந்து நேரடியாக சந்தித்து விற்கிறதுல மட்டும் எங்களுக்கு வருமானம் கிடைக்கல.
ம்
அது ரொம்ப குறைவாக தான் வருமானம் வந்து ஒரு 100 பாக்கெட் அப்படி தான் விற்பனையாச்சு. அப்போ அந்த பக்கம் போனாங்க சில கடைக்காரர்கள் வந்து எங்களுக்கு நீங்கள் சப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, காலையில் 5 மணிக்கு வந்துட்டு ஒரு 8, 8:30 மணி வரைக்கும் வாக்கிங் போகிறவங்க இருக்கிற வரைக்கும் விற்றுட்டு மீதியை கொண்டு போய் எல்லா கடைக்கும் 10 10 பாக்கெட்டாக போட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
ம் ஓ
மறுநாள் காலையில் போகும்போது மொதல் நாள் போட்ட பாக்கெட்டுக்கு காசை வசூலிச்சுட்டு மறுநாள் இருக்கிற டேமேஜெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு புது பாக்கெட்டை போட்டுட்டு போவோம். அப்போ எங்கள் பதநீர் கடைக்கு பக்கத்தில் வந்து ஒரு இளநீர் விற்கக்கூடிய அண்ணன் இருந்தார். அவர் வந்து நான் அவரோட பேசுகிறது, அந்த அங்கே வரக்கூடியவங்கள்ட்டெல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு, நீங்கள் தமிழ் நல்லா பேசுகிறீங்களே, நீங்கள் ஏன் செய்தி வாசிக்கக்கூடாது அப்படின்னு என்கிட்ட இயல்பாக கேட்டார்.
பா ம்
நான் அப்போ தான் செய்தி வாசிக்கிறது அப்படின்றத வந்து ஒருத்தர் என்கிட்ட ட்ரிகர் பண்ணுறாரு. என்ன காரணம்னா, அவர்கிட்ட இளநீர் குடிக்கக்கூடிய ஒருவர் வந்து தூர்தர்ஷனில் செய்தி வாசிப்பாளராக வேலை செய்கிறார்.
அருமை. ஓ
நான் அவர் வரும்போது உங்களை நான் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, வரல. அப்போ நானே கேட்டேன், என்னண்ணே வந்தாரா அவர் அப்படின்னு. இல்லை வரல, ஒரு வாரமாக லீவு, அவர் வரல, அவர் லாயராக வேறு ஒர்க் பண்ணுறாரு, எதுவும் வெளியூர் போயிட்டாரான்னு தெரியலன்னாரு. அப்புறம் ஒரு நாள் வரும்போது அவர் என்னை அறிமுகப்படுத்த வைக்கிறார். இது மாதிரி இவர் தமிழ் நல்லா பேசுகிறாரு, இவரையும் கொஞ்சம் நீங்கள் கூட்டிகிட்டு போங்களேன் அப்படின்னா. அவர் வந்து எங்கள் தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சி இருக்குது, நீங்கள் வேணால் வந்து அதில் கலந்துக்கங்க, அதுக்கப்புறம் நான் செய்தி வாசிக்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன்னாரு. அப்புறம் போய் ஒரு டாக் ஷோ, அது தூர்தர்ஷன் நடந்த டாக் ஷோ, அங்கே நான் பேசினேன். பேசின பிறகு அவரும் அந்த நிகழ்ச்சியில் இருந்தார். அப்போ தான் அவர் வந்து சரி நீங்கள் வந்து தமிழ்லாம் நல்லா பேசுகிறீங்க, நீங்கள் வந்து கற்றுக்கோங்கன்னு சொல்லி எங்கே கற்றுக் கொடுப்பாங்களோ அங்கே எனக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறார்.
அருமை.
இவர் தான் டேர்னிங் பாயிண்ட்.
சூப்பர்.
இளநீர் விற்கக்கூடிய அண்ணன் தான்.
எங்கே அது பாருங்க.
ஆமாம், அசோக் நகரில் எங்கள் பதநீருக்கு பக்கத்தில் அவர். நாங்கள் சாப்பிட போனோம்னா கடையை அவர் தான் பார்த்துப்பார். நாங்கள் வந்து எங்களால் அன்றைக்கி கடைக்கு வர முடியல அப்படின்னா கூட, சீக்கிரம் வர முடியல, பதநீர் சீக்கிரம் வந்துருச்சுன்னா கூட அவரே அதெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த ஐஸ் பெட்டியில் போட்டு அந்த ஸ்டாண்டு, பதநீருங்கிற ஸ்டாண்டை வச்சுருப்பார். நாங்கள் ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன தூங்கிட்டு வந்துட்டோம்னா கூட 10 பாக்கெட்டு விற்றுச்சு, இந்தாங்க காசு அப்படின்னு கொடுத்துருவார். அந்த எளிய மனிதருடைய அந்த ஒத்துழைப்பு தான் எனக்கு இந்த செய்தித்துறை அப்படிங்கிறத ஒரு புரிதல் வர ஆரம்பிச்சது. நான் போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் தயாராகிட்டு இருந்ததுனால கிட்டத்தட்ட இதுவும் அதுவும் ஓரளவுக்கு ஒத்து போச்சு. செய்திகள், நடப்பு செய்திகள்ங்கிறது எனக்கு தெரியுது.
ம். ம்.
வாசிக்கிறதுக்கான ஒரு பழக்கம்னு வருகிற போது தான் மொத மொதன்னு எல்லாம் ஒரு மாதம் 2 மாதம் ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு நான் போய் இமயம் தொலைக்காட்சியில் சேர்த்தேன்.
ம்.
ஆனால் அந்த பயிற்சியை நான் வந்து ரொம்ப சின்சியராக பண்ணேன்.
ம்.
செய்திகள் வாசிக்கிற போது எல்லாரும் நியூஸ் பேப்பரை பார்த்து படிக்கணும்பாங்க. ஆனால் நியூஸ் ரீடிங் பண்ணும்போது ஓரல் லெட்டர்ஸை படிக்கணும்.
ம்.
அப்போ வந்து அந்த சாஃப்ட்வேர்லாம், நான் சொல்கிறது 2008, அப்போ வந்து இந்த சாஃப்ட்வேர்லாம் எங்களுக்கெலாம் அவ்வளோதான் தெரியாது.
ம்.
எங்ககிட்ட லேப்டாப் இல்லை, கம்ப்யூட்டர்ஸ் இல்லை, கேமரா கிடையாது, என்ன தெரியாது. அப்போ வந்து கவிஞர் பிறைசூடனுடைய சகோதரர், இளைய சகோதரர் வந்து என் கூட ட்ரைனிங்க்கு வந்தார்.
ஓ. ம்.
அவர்கிட்ட எல்லாம் இருக்குது, டெக்கி மேன் அவர்.
ஓ ஓ.
அவர்கிட்ட எல்லா பொருளும் லேப்டாப்லேருந்து கேமராலேருந்து இருந்துச்சு. அவரும் நானும் வந்து தொடர் பயிற்சியில் ஈடுபடுவோம்.
அப்போ இந்த டெலிபிராம்டிங்லாம் கிடையாது.
அவர் ரெடி பண்ணிட்டார் அதை.
அவர்.
அவர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல கூகுளில் தேடி கண்டுபிடிச்சி ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு சாஃப்ட்வேரை வந்து அவர் டவுன்லோட் பண்ணி கேமராவை வச்சு லேப்டாப்பை வச்சு அதை ரெடி பண்ணி நியூஸ் ரூம் மாதிரியே ஒரு செட்டப்பை வச்சம்போது எனக்கு பேப்பரையே பார்த்து படிச்சுட்டு இருந்த எனக்கு அப்போ தான் வந்து ஓரல் லெட்டர்ஸை படிக்கிற போது இருக்கக்கூடிய சிரமங்கள்லாம் பிடிபட்டு அதற்கு தகுந்த மாதிரி மாடுலேஷனை எப்படி மாற்றணும், உச்சரிப்பு, ஏற்ற இறக்கங்கள், அடுத்து வரக்கூடிய வரிகளை வந்து உள்வாங்கிறது, இவ்வளவு பயிற்சிகளையும் அப்போ தான் செய்கிறோம்.
ஓ. ம்.
அவருடைய உதவி மூலமாக தான் எனக்கு அந்த கேமரா ஃபியரு, மைக்கு எப்படி மாட்டணும், எப்படி படிக்கணும், சத்தமாக தலைப்புச் செய்திகள் படிக்கிறது, இது எல்லாத்தையும் அவர் தான் சொல்லிக் கொடுக்குறார். இந்த இரண்டு மனிதர்கள் வந்து ரொம்ப முக்கியமானவர்கள். இந்த துறைக்கு நான் வர்றதுக்கு இந்த அண்ணனும் கவிஞர் பிறைசூடனுடைய சகோதரரும் ரொம்ப முக்கியமானவர்.
அருமை. ம். முதல் முறையாக செய்தி வாசித்த அனுபவம் எப்படி இருந்தது?
ஃபஸ்ட்டு எனக்கு நான் இமயம் டிவிக்குள்ளே ஆடிஷனுக்காக நான் போகும்போது எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு, செலக்ட் ஆயிடுவோம் அப்படின்னு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. இப்போ இங்கே மேக்னஸ்னு ஒரு சார் வேலை பார்த்தார். அவர் வந்து என்கிட்ட சொன்னார், நல்லா பண்ணியிருக்கீங்க, கன்ஃபார்மாக செலக்ட் ஆயிடுவீங்க, ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்கிறார். ஒரு வாரம் வேலைக்காக வெயிட் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப சிரமம்ல நமக்கு. அது முதல் வேலை, ஏதோ ஒரு குறைந்தபட்ச ஊதியம் நமக்கு கிடைக்கும், ஒரு தொலைக்காட்சியில் வரப்போகிறங்கிற போது நான் தினமும் ஃபோன் பண்ணுவேன் அவருக்கு. இன்றைக்கி ஆடிஷன் முடிச்சுட்டு வந்தேன்னா நாளையிலேருந்து அவருக்கு தினமும் ஃபோன் பண்ணுவேன். காலையில் ஒரு தடவை ஃபோன் பண்ணுவேன், மதியம் ஒரு தடவை ஃபோன் பண்ணுவேன், நைட்டு ஒரு தடவை ஃபோன் பண்ணுவேன். ஆனால் ஒரு முறை கூட அவர் கோவப்பட்டதே இல்லை. இல்லை karthikeyan, நான் சொல்லியிருக்கேன், வெயிட் பண்ணுங்கள், பார்ப்பாங்க, ஓனர் பார்க்கணும், பார்த்துட்டு முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் மறுநாள் காலையில், சார் பார்த்தாச்சா, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் எனக்கு அப்படின்னு. இல்லை நான் சொல்கிறேன், கொஞ்ச நாள் ஆகும், மொத்தமாக தான் பார்ப்பாங்க, ஒரு 10 பேர் 15 பேர்னு சேர்ந்த பிறகு தான் பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு இந்த துறையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு புரிய வைக்கிறார். நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் ஏன் தொண தொணன்னு எனக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு ஒரு முறை கூட கேட்டதே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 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 வாரம் கழித்து எனக்கு தொலைபேசி அழைப்பு வருது. நாளைக்கு மெயின் ஆடிஷன் ஒன்று இருக்குது, நீங்கள் வந்துடுங்க, ஒரு 15-20 நிமிஷம் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த செய்தியெல்லாம் படிக்க வேண்டியது இருக்கும், அதுக்கு தயாராகிட்ட மாதிரி வந்துருங்க அப்படின்னா. அப்போ நான் இவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், ஆமாம் நீங்கள் அன்றைக்கி வந்துட்டு போனீங்க, அது ஓகே ஆகிடுச்சு அப்படின்னு சொன்ன பிறகு அந்த மெயின் ஆடிஷனில் வந்து கலந்துக்கிட்டால் அதையும் நான் வந்து நல்லா பண்ண பிறகு அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழித்து தான் எனக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இமயம் தொலைக்காட்சிக்கு போகும்போது எனக்கு வந்து அந்த லைவு அதை பற்றின எந்த புரிதலும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து அப்போ தான் செய்தி தொடங்கியிருக்கிறாங்க, நானும் அந்த துறைக்குள்ளே புதுசு. முதல் முதலாக அந்த செய்தியை எல்லா செய்தியையும் வாசிக்கணும், அதாவது ஒரு அரை மணி நேரத்துக்கான கண்டென்ட்டையும் நீங்கள் வந்து வாசித்து முடிக்கணும். எல்லாமே ரெக்கார்டிங்கில் கொடுத்துருவாங்க. சில சமயங்களில் முக்கியமான செய்திகள் வரும்போது மட்டும் அதை வந்து மாற்றி மாற்றி எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த செய்தி வாசித்து முடித்து அவங்க எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, தலைப்புச் செய்தியெல்லாம் சரியாக இருக்குன்னு வந்து என்கிட்ட ப்ரொடியூசர் சொல்கிற வரைக்கும் எனக்குள்ள ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அடுத்தடுத்த நிலையில் முன்னேறிட்டு இருக்கோம், அடுத்த தேர்வுகளுக்கு தயாராகணும், ஒரு ஊதியம் வரணுன்றதுனால அவர் வந்து இல்லை நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு காலையில் நீங்கள் செய்தி வாசிக்க வந்துருங்கன்னு சொன்னார். மெயின் செய்தியை வாசித்து ஆனார் போகிறதுக்கு வந்துருங்கன்னு சொன்னார். அப்போ தான் ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி இருந்தது. நான் கற்றுக்கிற போதே வந்து ரொம்ப ஈடுபாடோடு கற்றுக்கிட்டேன். சொல்லிக் கொடுத்தவங்கள்ட்டேருந்து நான் கற்றுக்கிற போதும், பயிற்சி எடுக்கிற போதும், அந்த முறையான பயிற்சி வந்து இருந்தால் அதில் போய் நம்ம படிக்க முடியும், வாசிச்சிட முடியுன்ற அந்த பயிற்சி எதெல்லாம் தேவையோ அவ்வளவு ஆழமாக நான் வந்து அந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டேன்.
அருமை.
அதனால் எனக்கு வந்து அது கை கொடுத்துருச்சு. அதை அந்த இடத்துல என்னை தடுமாற்றத்துக்கு உள்ளாக்காமல் அந்த துறைக்குள்ளே நான் வந்து குறைந்தபட்சம் என்னை கால் பதிக்கிறதுக்கு வந்து அந்த பயிற்சி வந்து எனக்கு கை கொடுத்துச்சு.
உங்கள் அம்மாவும் அப்பாவும் பார்த்தாங்களா நீங்கள் செய்தி வாசிக்கிறது?
அப்போ அவங்களுக்கு வந்து பையன் வந்து பதநீர் விற்கிறான், அப்புறம் நியூஸ் வாசிக்கிறேங்கிறான், அந்த ஒரு லைஃப்பில் ஒரு அன்சர்டனிட்டி இருந்துகிட்டே இருக்குது, இவன் என்ன ஆவான் அப்படின்ற ஒரு மனக்குழப்பம் அவங்களுக்கு. டிவியில் பார்க்கணும், முகத்தை பார்க்குறோம், வாசிக்கிறான் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி. ஆனால் அவங்க எதிர்பார்த்த உயரம் அது இல்லை இல்லையா? அவங்க எதிர்பார்த்த உயரம்ங்கிறது வேற ஒரு உயரம். ஒரு இன்ஜினியராக வந்துடுவார், இல்லை ஒரு அதாவது போட்டித் தேர்வுகள் எழுதி ஒரு அரசு அதிகாரியாக வந்துடுவாருன்ற போது, சரி பதநீர் விற்காமல் நியூஸ் வாசிக்கிறானே அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் அவங்களுக்கு இந்த துறையில் அடுத்தடுத்து என்ன, இதில் என்ன பொருளாதாரம் இருக்க போது, அவனுக்கு வளர்ச்சி, திருமணம், லைஃப்பில் செட்டில்மெண்ட் அப்படின்லாம் வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் மகிழ்ச்சியாக அவங்க வந்து என்கிட்ட பெருசாக ஒன்றும் வெளிப்படுத்திக்கல. ஆனால் ஓரளவுக்கு வந்து ஏதோ ஒன்றும் இல்லாமல் ஒரு இடத்துக்கு போயிருக்கான், சரி அவனுக்கு பிடிச்சது தெரிஞ்சது அப்படின்ற இடத்துல அவங்க வந்து அதை கடந்தாங்க. அப்படி தான் என்கிட்ட வந்து அவங்க சொன்னது. தெருவில் நின்று பதநீர் விற்றுட்டு இருந்தேன்னு வந்து 4 பேர் சொல்லும்போது நாங்கள் இதுக்காக உன்னை பெற்றோன்னு இருந்துச்சு, சரி பரவாயில்ல இப்போ ஏதோ ஒரு வேலைக்கு போகிற அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய வார்த்தைகள் இருந்துச்சு.
எவ்வளோ காலம் அங்கே நீங்கள் பணியாற்றுறீங்க அதில்?
இமயம் தொலைக்காட்சியில் ஒரு 1.5 வருஷம் இருந்திருப்பேன்.
ம்.
மதிமுக அதுக்காக உருவாக்கப்பட்ட சேனல் அது, செய்தி சேனல் அது. அவங்களுடைய செய்திகள் தான் பிரதானம். எனக்கு என்னென்னா செய்தி வாசிக்கிறதோடு என் வேலை முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்காம நான் பல மணி நேரம் அங்கே உள்ளே இருந்து வேலை செய்வேன்.
ம்.
எனக்கு 12 மணிக்கு செய்தினா நான் ஒரு 9 மணிக்கெலாம் போயிடுவேன். நைட்டு செய்தினா ஒரு 2-3 மணி நேரம் முன்னாடி போயிடுவேன். 2-3 மணி நேரம் அதுக்கப்புறமும் நான் இருப்பேன். இப்போ நானே இந்த செய்திகளை படித்து பார்க்குறது, கரெக்ஷன்ஸ் போடுறது, எனக்கு தகுந்த மாதிரி அந்த செய்திகளை வடிவமைக்கிறது, வார்த்தைகளை வாக்கியங்களை வடிவமைக்கிறது அப்படின்னு அது வந்து எனக்கு செய்தியை எழுதுகிற பழக்கத்தை கொடுத்துச்சு.
ஓ.
தலைப்புச் செய்தி எப்படி போடணும், உள்ள கண்டென்ட் எப்படி இருக்கணும், எப்படி முடிக்கணும், எத்தனை வாக்கியங்கள் வரலாம், பேக்கேஜ்னா என்ன, செய்தினா என்ன, இதை மாதிரியான அடிப்படையான வேறுபாடுகளை சொல்லிக் கொடுத்த கற்றுக் கொடுத்த இடம் வந்து இமயம் தொலைக்காட்சி.
ம்.
அங்கே வேலை செய்தவர்களுக்கு வந்து நான் வந்து அவங்களுடைய வேலையை இன்னும் கொஞ்சம் இலகுவாக்குறேன், அவங்களுக்கு உதவிகரமாக தானே இருக்கேன் அப்படின்ற அடிப்படையில் என்னை நிறைய நேரம் அனுமதித்தாங்க. என்னுடைய கரெக்ஷன்ஸை ஏற்றுப்பாங்க, நான் சொல்கிற மாற்றங்களை வந்து அவங்க வந்து ஏற்றுப்பாங்க. கூடுதல் நேரம் அவங்களோட வேலை செய்கிறதையும் அவங்க வந்து அனுமதித்தாங்க. அந்த இடத்துல நான் கற்றுக்கிட்டு போனது வந்து எனக்கு அடுத்த இடம் நான் சத்தியம் தொலைக்காட்சிக்கு போகும்போது எனக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருந்தது. ஒரு 2 வருஷம் அங்கே நான் வந்து பயிற்சி எடுத்தது, வேலை செஞ்சது, செய்தியை வாசிக்காமல் இருந்தது, செய்தியுடைய மற்ற தன்மைகளை புரிஞ்சுக்கிறதுக்கும் எனக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருந்தது. 2 வருஷம் நான் வேலை பார்த்தேன் இமயம் தொலைக்காட்சியில்.
அந்த தொலைக்காட்சியில் 2 வருடம் நீங்கள் பணியாற்றிய போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக உங்களால் இந்த 2 வருடமும் தொடர முடிஞ்சுதா?
புல்லட்டின்ஸோட எண்ணிக்கையை பொறுத்து தான் நமக்கு வருமானம் வரும்.
ஓ.
எத்தனை புல்லட்டின்ஸ் கொடுக்க போகிறாங்கங்கிறத பொறுத்து தான் மாதந்தோறும் ஒரு 5000மோ 10,000மோ 15,000மோ. ப்ரைம் டைம் நியூஸை வந்து ரொம்ப நாள் படித்த சீனியர் ஆங்கர்ஸ் தான் படிப்பாங்க, கொஞ்சம் ஃபெமிலியரான ஆங்கர்ஸ் தான் அப்போ படிப்பாங்க. அவங்களுக்கு என்னை விட 3 மடங்கு 4 மடங்கு தொகை அதிகம்.
ம்.
எனக்கு வந்து நான் அப்போ தான் பிகினருங்கிறதுனால என்னுடைய ஊதியம் வந்து ரொம்ப குறைவு. அப்போ நான் வந்து 300 ரூபா வாங்கினேன் ஒரு புல்லட்டின் வாசிக்கிறதுக்கு.
ம்.
அப்போ நான் 30 புல்லட்டின்காவது குறைந்தபட்சம் அப்படி படித்தாதான், 30 33 புல்லட்டின் கிட்டாவது படித்தாதான் எனக்கு வந்து ஒரு 10,000 ரூபா எனக்கு வந்து வருமானம் வரும்.
10,000 ரூபா வரும்.
2,000 ரூபா 2,500 ரூபா ரூம் ரெண்ட் கொடுக்கணும், சாப்பாட்டுக்கு, பெட்ரோலுக்கு.
கோட்டு, டை, ஷர்ட்டு, இது எல்லா விஷயத்தையும் நான் இதுக்குள்ளே இது பண்ணேன். அப்போ அந்த புல்லட்டின்ஸு கூடுறது குறையிறது அப்படிங்கிறத வந்து நான் வந்து சீனியர்ஸோட போட்டி போட்டு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. எப்போதுமே ஒரு சேனல் வந்து ஒரு சீனியர் முகத்தை வச்சுக்கிறதுங்கிறதையும் ஒரு ஃபெமிலியரான முகத்தை வச்சுக்கிறதை தான் பண்ணுவாங்க.
கரெக்ட்.
அந்த சமயம் எனக்கு கொஞ்சம் சேலஞ்சாக இருந்தது. ஆனால் அவங்களோட போட்டி போட்டு நேர்த்தியாக வாசித்து என்னுடைய தரத்தை அவங்க தரத்துக்கு இணையாக உயர்த்தி என்னுடைய சம்பளத்தை 400 ரூபான்னு ஆக்கினேன். அப்புறமா 500 ரூபா ஆக்கினேன். இப்படி தான் படிப்படியாக தான் 100 100 ரூபா தான் ஒரு புல்லட்டினுக்கு உயர்த்த முடிஞ்சுது. அப்படி உயர்த்தி போகும்போது 20 புல்லட்டின் அது குறைஞ்சிரும். நான் இங்கே புல்லட்டினுக்கு 500 ரூபா ஆக்குனேன்னா அந்த புல்லட்டின் 20 புல்லட்டினாக குறைஞ்சிரும். ஆக மொத்தம் அந்த 10,000 அப்படின்ற மாதிரி தான் வந்துடும். அதிலிருந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றங்கமாக இருந்துச்சு, உயர்வு இருந்துச்சு.
அங்கே பணியாற்றிய அந்த காலகட்டத்தில் எந்தெந்த பிரமுகர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது?
வைகோ அடிக்கடி வருவார். பார்த்தேன், நல்லா இருக்குது, உச்சரிப்புலாம் நல்லா இருக்குன்னு தோளில் தட்டி கொடுத்ததெல்லாம் நடக்கும்.
ம். ம்.
அப்போது எனக்கு ஒரு 20-25 கேள்விகளை தயார் பண்ணிட்டு போய் நான் வந்து அங்கே ஓனர்கிட்ட கொடுத்தேன்.
ம்.
சார், நான் அது மாதிரி சாரை வந்து பேட்டி எடுக்கணும்.
ம்.
அவர் ஷாக் ஆகிட்டார்.
கலைஞரை எப்போ சந்திச்சிங்க?
செய்தியாளர்கள் சந்திப்பில் தான் நாங்கள் பிரதானமாக சந்திச்சிருக்கோம். நமக்கு வந்து என்ன ஆசையாக இருக்கும் அப்படின்னா, நம்ம அவரை வந்து அழுத்தம் கொடுத்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை வாங்கிட்டோம்னா அன்றைய தினம் நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு ஆசை இருக்கும்.
இந்த பயணத்தில் பல தலைவர்களை சந்திச்சிருக்கீங்க. பத்திரிகையாளர்களை வந்து அணுகிறதுல வந்து யார் யாரெல்லாம் பெஸ்ட் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
திருமாவளவனுடைய பதில்கள் வந்து ரொம்ப ஆழமாக தத்துவார்த்தமாக இருக்கும். திரு சீமான் வந்து நம்ம நெறியாளராக என்னெல்லாம் கேள்விகள் கேட்கணுமோ அந்த கேள்விகளை அவரும் கேட்பார். நமக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும்.
<laughs> ம்.